ஹாய், எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? நல்லா பச்சை பசேன்னு இருக்குதா? ஆனால் பார்க்க தான் அப்படி இருக்குது. வெயில் மண்டையை பொளந்துட்டுருக்கு. நாங்கள் இப்போ ஜெயஸ்ரீ ஸ்கூலுக்கு சேர்த்துறதுக்காக ஸ்கூல் போய் பார்க்க போயிருந்தோம். அப்போ போய் பார்த்தோமா, அங்கே உள்ளே போகும்போது, ஸ்கூலுக்குள்ளே போகும்போதே அழுக ஆரம்பிச்சிட்டா. கேட் கிட்டேயே வந்து ஆனால் இது விளையாடுறதுக்கு, ப்ளே விளையாடுறதுக்குலாம் எல்லாம் இருந்துச்சா, மேலே ஏறி சர்க்கிள் விட்டு அவளை சமாதானம் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்கூலுக்குள்ளே போனால் அங்கேயும் அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் ப்ளே ரூம் கூப்பிட்டு போனாங்க. ப்ளே ரூம் கூப்பிட்டு போனால் அங்கே பால்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த மேலே ஏறி நெட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க. நெட்டு மேலே ஏறி உள்ளே போயிட்டு அதுக்கு இறங்க தெரியல. போயிட்டு உள்ளேருந்து வெளியே வா, இங்கே வா, இந்த பக்கம் வா அப்படின்னு சொன்னால் வர தெரியல. பேன்னு முழிச்சிட்டு இருந்தது. அப்புறம் திரும்பவும் அவங்க மிஸ்ஸு கீழே இறங்க சொன்னால் கீழே இறங்க தெரியல. அம்மா வேணும், அம்மா வேணும்ன்ட்டு இருந்தா. அட நான் இங்கே தான் இருக்கேன்னா அவங்க மிஸ்ஸு கஷ்டப்பட்டு கீழே இறக்கி விட்டுட்டாங்க. பாவம், அம்மா வேணும், அம்மா வேணும் அப்படின்ட்டு அழுகுது. அப்புறமா அவங்க மிஸ்ஸு சமாதானப்படுத்தி கீழே இறக்கி விட்டுட்டாங்க. அப்புறம் பாலில் விளையாடிட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் பாலில் குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தது. அவங்க மிஸ் அப்பா செம்ம சேட்டை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் காரை பார்த்துட்டா. காரை பார்த்தோன்னே அங்கே போயிட்டு எல்லாம் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டா. மேடம் ஆனால் போனது ஸ்கூலை பற்றி விசாரிக்க, ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பார்க்க போனோம், கோச்சிங் எப்படி இருக்குன்னு பார்க்க போனோம். இவள் அழுகிறான்னிட்டு சரி அவ உள்ளே கூப்பிட்டு போனால் அந்த ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே போனாவே அழுகிறா. அதனால இங்கே வந்து ப்ளே ரூமில் விட்டுட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அவங்க அப்பா போய் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு வந்தாங்க. நான் இவ கூட நின்றுட்டு இருந்தேன். அப்புறமா சரி கிளாஸ் ரூம் போகலாம் வரியான்னு கேட்டால் இல்லை வரலன்னா. சரி கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடட்டுன்ட்டு விளையாட வச்சுட்டு இருந்தாங்களா. போய் திரும்ப சர்க்கிளில் ஏற போனான். ஆனால் வேண்டாம் இங்கே வா ஜம்ப் பண்ணுன்னு சொன்னாங்க. ஜம்ப் பண்ணுன்னா அவளுக்கு ஜம்ப் பண்ண தெரியல. மேலேருந்து கீழே குதிக்கிறது தான் ஜம்ப்புன்னு நினச்சிக்கிச்சு. அதிலே குதிக்க தெரியாமல் கீழே கீழே குதிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மிஸ்ஸு சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. சரி வா இப்போ கிளாஸ் ரூம் போகலான்னு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனால் என்ன ஒன்றுத்தையுமே காணோம் அப்படின்னு அவங்க மிஸ் கிட்ட கேட்டாங்க. சரி மிஸ்ஸு கிட்ட பாய் சொல்லிட்டு வாடி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா, மிஸ்ஸு எங்கே இருக்காங்க, மிஸ்ஸு யாருன்னு, இவங்க தான் உன் மிஸ்ஸு அப்படின்னா சுடிதார் போட்டிருந்தவங்களை பார்த்து சொன்னோடனே சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பல, வேறு இடத்துக்கு போகிறதுக்கோசரம் கிளம்புனோம். போகிற வழியில் அப்படியே ஒரு முலாம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டு அவளையும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம்.